வட்டிக்கு 73 வாசல்கள் இருக்கிறது. எத்தனை வாசல்கள்? எத்தனை வாசல்கள்? 73 வாசல்கள் வட்டிக்கு இருக்கிறது. ஐசருஹா, அதனுடைய கடைசி வாசல் இருக்கிறது. வட்டியுடைய 73இல் கடைசி வாசல் மிஸ்லு ஐயன்கிஹர் ரஜுலு உம்மா. யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ். தன்னுடைய தாயை திருமணம் செய்யக்கூடிய பாவத்திற்கு சமம். வட்டியுடைய கடைசி வாசல். எந்த குற்றத்தையாவது அல்லாஹ் இப்படி எடை போட்டிருக்கிறானா? அல்லாஹ்வுடைய தூதர் எந்த குற்றத்தையாவது இது போன்று எடை போட்டிருக்கிறார்களா? வட்டியை வாங்கி சாப்பிட்டு உதவி செய்தால், எழுதினால், உன்னுடைய தாயை திருமணம் செய்யக்கூடிய பாவம் எப்படியோ அதை விட, அதை விட, அதை விட கொடிய பாவம். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். யா அல்லாஹ், வட்டியை வாங்குபவனை அஞ்சிக் கொள், வட்டியை கொடுப்பவர்களை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், மறுமையை, ரப்புக்கு முன்னால் நிற்கக்கூடிய நிலைமையை பயந்து கொள், உன் ரப்பு விசாரணை செய்யக்கூடிய அந்த நாளை அஞ்சிக் கொள். லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ்.